ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. சோளிங்கர் அரசு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் வெள்ளி விழா ஆண்டில் சந்தித்து மாணவ பருவ நட்பை குடும்ப உறவாக புதுப்பித்து மகிழ்ந்த நிகழ்வு காண்போரை பெரும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெள்ளி விழா கொண்டாடினார்கள். முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்வில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்திக் கொண்டு பள்ளியின் பருவகால பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் படிக்கும்போது படிப்பை போதித்த பயிற்றுவித்த பத்து முன்னாள் பள்ளி ஆசிரியர்களை அழைத்து பொன்னாடை மாலை அணிவித்து கௌரவித்து சிறப்பித்தனர். தொடர்ந்து தற்போது அதே பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு சீருடை மற்றும் இனிப்பு வழங்கி வெள்ளி விழா ஆண்டை வெகு சிறப்பாக கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் மதிய விருந்து வழங்கப்பட்டது. தொடர்ந்து தற்போது நல்ல நிலையில் உள்ள மாணவர்கள் தங்களை மறக்காமல் அழைத்து கௌரவப்படுத்திய மாணவ ஏற்பாட்டினர்களுக்கு மாணவர்கள் தங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து பழைய மாணவர்களுக்கு இனிப்பு கொடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதே நேரம் இந்நிகழ்வை ஒருங்கிணைத்த சக தோழர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர். தொடர்ந்து அனைத்து முன்னாள் மாணவர்களும் இணைந்து நினைவாக இருக்க நிழல் படம் எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்வில் ஒரு சில பழைய மாணவர்கள் தங்கள் குடும்பத்துடன் பங்கேற்று சக மாணவர்களுக்கு தங்களின் குடும்பத்தினரை அறிமுகம் செய்து குடும்ப நட்பை குடும்ப உறவாக புதுப்பித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.